பிரைமி பாப்பட் வழங்கும் Vaa Thamaizha Vaa லிகை. நாம இன்னைக்கு பேச போற தலைப்பு love டார்ச்சர் செய்யும் மனைவிகள், அதை சமாளிக்க முடியாமல் திணறும் கணவர்கள். உங்க மனைவிகள் என்னென்ன லவ்ங்கிற பேர்ல டார்ச்சர் பண்றாங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படா கால் பண்ணுவாங்கன்னு இருக்கும். இப்போ ஏன்டா கால் பண்ணுறாங்கன்னு இருக்குது.
ஏன்டா கால் பண்றாங்கன்னு இருக்கு.
சார் ஆக்சுவலி இங்கே எத்தனை பேர் இது நடக்கும்னு தெரியாது சார். சைக்கிளிங் போகிறேன்னு வச்சுக்கோங்க சார், பின்னாடி ஸ்கூட்டி எடுத்துன்னு வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நைட்டில் பசங்களோட வெளில போகிறேன்னு வச்சுக்கோங்க சார், என் வாட்ஸ்அப்லேருந்து அவங்க லொக்கேஷன் அனுப்பிச்சிப்பாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் வெளில முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஸ்கூட்டியில் நான் தான் வரணும். அது எப்படி தெரியுமா சார் இரிட்டேட்டிங்காக இருக்கும். சந்தோஷ் சுப்ரமணியம் பிரகாஷ் ராஜ் மாதிரி இருக்குது சார், எனக்கு என்னால் முடியல சார்.
கல்யாணத்துக்கு முன்னாடி அதெல்லாம் தானே எதிர்பார்த்தீங்க, நீ என் கூடவே இருக்கணும், என் கூடவே இருக்கணும், எப்பவுமே நீ என் கூட தான் இருக்கணும் நீங்களா? அதுதான் உங்க கூடவே தான் இருக்கேன் நான் இப்போ வரைக்கும். என்னங்க சார்?
வாய் கொழுப்புன்னு சொல்லுவாங்களே சார், பசங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் சார் அது சொல்லிடுறது. ஆனால் இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு தெரியாது சார்.
அப்ப கூட பின்னாடி ஸ்கூட்டில அவர் பின்னாடி தானே சார் நான் போயிட்டு இருக்கேன்.
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா உன் பொண்டாட்டி வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவா, நான் தான் ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல மாட்ட போகிறேன்.
ஒரு பாட்டி போறாருன்னா அந்த இடத்துல இருந்து அவரால் பைக் ஓட்ட முடியாது, அந்த இடத்துல நான் பிக்கப் பண்ணிட்டு வரேன்ல, அது எனக்கு பெருமை தானே சார்.
எனக்கு தெரிஞ்ச இந்த ஷோ வந்ததுக்கு அப்புறம் டிவியில பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி பார்ட்டியில ஹஸ்பண்ட் என்ன நிலைமையில இருப்பான்னு புரிஞ்சுக்கிட்டு பைக் எடுத்துட்டு போய் பிக்கப் பண்ற பொண்டாட்டி.
இப்போ வரைக்கும் பிக்கப் பண்றேன் சார் நானு.
இதுதான் டார்ச்சர், அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. பத்து மணிக்கு முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க சார், அதே பசங்களோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது வெளில போக முடியும், படத்துக்கு போக முடியும், ஏதாவது பிளான் மாறும். அவங்கள பொறுத்த வரையும் பிளான் மாறக்கூடாது, அக்கறைலாம் கிடையாது. எங்கே இவன் வந்து படத்துக்கு போயிடுவானோ, எங்கே நைட் லேட்டாக வருவானோ, காலைல எங்கே லேட்டாக வருவானோ, அந்த பயம்.
ஆமா, நைட் லேட்டா வந்தா அவங்களுக்கு தூக்கம் கெடும், தூக்கம் கெட்டா மறுநாள் ஆபீஸ் போகணும், அவங்களுக்கு தானே சார் கஷ்டமா இருக்கும் அது.
ஆஹா, அப்பா தாங்க முடியலம்மா தாயா.
தாய் போல அவங்கள கண்ணா பாத்துக்கிறாங்க.
இப்படி பேசின யாரா இருந்தாலும் அவங்க பக்கம் தான் காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அது வெரி டிஃபிகல்ட்டி, அது பண்ணுறவரு தான் தெரியும் அந்த கஷ்டம்.
சொல்லுங்க, இது மாதிரி லவ்ங்கிற பேர்ல என்னெல்லாம் உங்க மனைவிகள் டார்ச்சர் பண்றாங்க?
அவங்களுக்கு வீட்டிலேயே இருக்கணும் சார். வீட்டை விட்டு வெளியில போகவே கூடாது. அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியில போனோம்னா ஏழு மணிக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னா அந்த ஏழு மணிக்குள்ள வந்தாகணும். இல்லாட்டினா ஃபோன் அடிச்சிட்டே இருப்பாங்க. நம்ம
இல்ல சார், நான் இப்போ வந்து வீட்ல தனியா இருக்கேன். நாங்க லவ் மேரேஜ் தான். தனியா தான் இருக்கோம். சமைக்கிறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம் அப்படின்னா, அப்ப வீட்ல எனக்கு வந்து இவங்க கூட உட்காந்து அவங்க பேசுற love பண்ணும்போது அவங்க நிறைய காமெடி பண்ணிக்கிட்டு விளையாண்டு அதெல்லாம் இருப்பாங்க. அதை எதிர்பார்த்து தான் அவங்கள வீட்ல இருக்க சொல்லுவேன். அவங்க ஃப்ரெண்டு தான் சார் முக்கியம். ஃப்ரெண்டு கூட போட்டோம், நான் எதுவுமே சொல்ல கிடையாது. ஆனா கரெக்டான டயத்துக்கு வரணும்ல. அதுக்குன்னே வேணும்னு இந்த வந்துட்டேம்மா, அப்பதான் முப்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரிலாம் பொய் சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க சார் நிறைய விஷயங்களை.
நிறைய பேரோட கல்யாணம் வாழ்க்கையில ஃப்ரெண்ட்ஸ் தான் பிரச்சனையா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சார் ஒரு நாள் நீங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருந்து பாருங்க சார். ஆனா ஒரு நாள் ஒய்ஃப் கூட இருக்கவே முடியாது சார், சத்தியம்.
நாங்களும் எல்லா ஒர்க்குக்கும் போகிறோம், நாங்களும் வரோம் சார். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசலாம். நீ இன்னைக்கு என்னை எவ்வளோ மிஸ் பண்ண, நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து சாப்பிடும் போதாவது பேசலாம் சார். அந்த அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க?
ஒன்றும் இல்லை சார், ஆஃபீஸ் போயிட்டு வர்றோம், வந்துட்டு உட்காந்து டெய்லி இப்படி பேசாமல் இருக்கமே, இன்னைக்கு உட்காந்து பேசுவோம் அப்படின்னு போயிட்டு, என்ன தா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பான். இன்னைக்கு உங்கள் அம்மா என்ன ஒன்றா தெரியுமா, என்ன பேசுனா தெரியுமா, என்னை பார்த்தா அப்படி இருக்கு, நான் எல்லாத்துக்கும் நான் தான் பொறுத்து போனேன். அப்படி ஆரம்பிச்சு அப்படி கட கட கடன் சாத்தாறு மணி முத்தாரா அடிச்சு ஏறி போய்கிட்டே இருக்கு சார். என்ன பண்றோம் நாங்க? அந்த அஞ்சு நிமிஷம் கேட்குறாங்களா சார், அந்த அஞ்சு நிமிஷத்துல அத்தான் இன்னைக்கு எப்படி வேலை போச்சு, இன்னைக்கு நிம்மதியா போச்சா அப்படின்னு நாலு வார்த்தை நல்லா பேசுனா சரி உட்காந்து பேசலாம்.
உங்களுக்காக நாங்கள் சமைச்சு கொடுக்குறதா எங்க நாங்கள் உங்கள் மேலே காட்டுற லவ்னு மூணு வேளை சமைச்சு வச்சுட்டு போய் கதவை சாத்திட்டு நாங்கள் உட்காந்துக்கிறோம். அப்போ ஒத்துக்குவாங்களா? அதான் லவ்னு நாங்கள் சொன்னா கிடைக்கிற சின்ன கேப்ல அட்லீஸ்ட் எங்களை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு தான் சொல்றோம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி என்னன்னா, நம்ம நம்மளோட நல்ல விஷயத்த மட்டும் தான் அவங்ககிட்ட காமிப்போம். குறைய யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. சொன்னால் ஓடிடுவாங்கன்னு ஒரு பயம்தான். கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம கூடவே இருக்கிறாங்க, ஃபுல்லாகவே குறைய தான் பார்க்குறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மாட்டிக்கிறோம். அதை ஏற்றுக்கணும். ரியாலிட்டியை அவங்க ஏற்றுக்க மாட்றாங்க.
எட்டு வருஷம் love ப்ளஸ் எட்டு வருஷம் கல்யாண வாழ்க்கை சார். குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கே அது புரிய ஆரம்பிச்சிச்சு. ரீசெண்டாக எங்கள் மாமியாரும் இறந்துட்டாங்க, மாமனாரும் இல்லை. ஸோ நம்ம தான் அந்த இடத்துல அம்மா மாதிரி இருந்து அவரை பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஃபுல்லாகவே அவரை டேக் கேர் பண்ணிட்டேன் சார். ஆனாலும் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் அவர் எனக்காக செய்யலாம் இல்லை சார். ஒரு பூ வாங்கி கொடுக்கறது, ஒரு கல்யாண நாள் காசு கொடுத்துருவாரு, நீ சாரி எடுத்துக்கணும், அதை நீ கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. அதை தான் சார் நான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன், வேற எதுவும் எதிர்பார்க்கல சார்.
ஃபேக்ட் படி பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து திருட்டு மாங்காய் அடிக்கிறோம். அது வந்து நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணோம் சார். ஒரு கல் அடிப்போம், ஒரு இது ஏறுவோம், மரத்து மேலே ஏறுவோம், வீட்டு ஓனர் பாத்திரம் கூட தெரியாமல் பண்ணுவோம், எல்லாமே பண்ணோம். அதில் இருக்க இன்ட்ரெஸ்ட்டே வேறு சார். அதே மரம் நம்மளுக்கு சொந்தமாயிட்ட பிறகு அந்த மாங்காய் மரத்துல மாங்காய் கூட சாப்பிட மாட்டோம். உண்மையா இல்லையா சார்? உண்மையா இல்லையா? அதனால அவங்க மேலே இருக்க அன்பு அதெல்லாம் குறையாது. அவங்கள இதுக்கப்புறம் எப்படி பார்த்துக்க போகிறோன்ற பயம் தான் எல்லாருக்குமே இருக்கும்போது எங்களோட மைண்ட் செட் எல்லாம் அதில் போயிடுது. அதனால தான் அவங்க மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறையுது.
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் வந்து கல்யாணம் ஆகி வந்துட்டோம்னா நீ தான் எங்களுக்கு கிடச்சிட்டல, இதுக்கப்புறம் உன்னை எதுக்கு சர்ப்ரைஸ் பண்ணோம், உன்னை எதுக்கு பார்த்து, அந்த மாதிரி அவங்கெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு தோணுது.
யோசிக்கல, அதை தான் அவர் கதையாவே சொல்லிட்டாரு.
நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, ஓகே நீ வந்து டென் தௌசண்ட் டுவெல் தௌசண்ட்லலாம் எங்களுக்கு எதுவும் சர்ப்ரைஸ் பண்ண வேணாம், சின்னதாக ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடு, ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடு, I love யூன்னு சொல்லு, இது போதுமே எங்களுக்கு.
என் மனைவிக்கு ரியாலிட்டியே தெரில, இப்போ பார்த்தாலும் ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட்லேயே இருக்கிறாங்க, யதார்த்தம் புரியாம ஒரு கற்பனை உலகத்திலே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கா?
என்னைக்கு கொரியன் அந்த ரீல்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சான்னு தெரியல. நீ அவன மாதிரி முடி வெட்டியிருக்கலாம்ல, அவன் பேர் சூப்பரா இருக்கிறான், லிப்ஸ்டிக் போட்டுன்னு சுத்தின்னு இருக்கிறானுங்க சார். என்ன அந்த ஒரு மாதிரி இருக்கலாமே.
பசங்களா லிப்ஸ்டிக் போட்டு சுத்திட்டு இருக்காங்க கொரியால.
அவனுங்க அப்படிதான் இருக்கானுங்க. இப்ப லேட்டஸ்டா ஒரு ரீல்ஸ் ஒண்ணு, அந்த பொண்ணு வந்து லைட் எரியற மாதிரி ஒரு ஸ்லிப்பர் போட்டு சுத்தின்னு இருந்தா. அந்த லைட் எரியற ஸ்லிப்பரை இன்னைக்கு வரைக்கும் நான் தேடுறேன் சார். எந்த ஒரு ஆன்லைன்லயுமே அது இல்லை. எங்க சார் நான் போய் தேடுறது அதை?
நீ வாங்கி செட் பண்ணி கொடுக்கணும். அப்ப தனியா வாங்கி.
இதை தான் சார் சொல்றேன், இது ஒரிஜினாலிட்டிக்கு ஓகே ஆகுமா? அந்த ஸ்லிப்பரை போட்டுன்னு உன்னால பீச்சுக்கு இல்ல ரோட்ல நடந்து வர முடியுமா?
நான் வருவேன், நீ வாங்கித்தா, நான் போட்டுன்னு வரேன்.
யதார்த்தத்துக்கும் கற்பனைக்கும் வித்தியாசமே தெரியாம மனைவி என்னெல்லாம் பிஹேவ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அந்த பாய்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து ரீல்ஸ்ல இப்போ சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி கேக் செஞ்சுத்தா, இந்த மாதிரி குலாப் ஜாமுன் செஞ்சுத்தா, குல்ஃபி செஞ்சுத்தான்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க சார்.
சார் அது அப்படி இல்லை, லைக் டெய்லி நம்ம தான் சமைக்கிறோம். ஸோ என்னைக்குன்னா நாங்கள் ஆசைப்படுறத அது செஞ்சு தரதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா?
love பண்றதுக்கு முன்னாடி காலில் பேசிப்போம்.
க்ளீனிங் ஒர்க் நான், குக்கிங் ஒர்க்ஸ்லாம் நீ அப்படின்னு பேசிப்போம். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் க்ளீனிங் ஒர்க்லேருந்து அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்து கட்டிங் வரைக்கும் போய் இப்போ அப்படியே குக்கிங்க்கு போனோம் நான். லைக் ஒவ்வொரு வேலை எக்ஸ்ட்ரா ஆகிட்டு தான் போகுது எனக்கு.
சரி, நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் ஹஸ்பண்ட்ஸ் வந்து இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, உங்கள் ஹஸ்பண்டோட ரொமான்டிக் நீங்கள் எவ்வளோ மார்க் போடுவீங்க?
ஸோ நான் ஹண்ட்ரட்க்கு தௌசண்டே கொடுப்பேன்.
ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட்,
யா, ஏன்னா five years <laughs> long distance relationship. So எப்படா நம்ம பார்ப்போம், ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் லைக் வெளியெல்லாம் போவாங்க. நான் வந்து ஃபீல் பண்ணுவேன், லைக் எல்லாருமே ஒன்றா போயிட்டு இருக்காங்களே, நம்ம எங்கடா லைக் தூரமாக இருக்காங்களே. இது நடுவில் வேற லாக்டவுன் வேறு ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப டிஸ்டன்ஸ் இருந்ததுனாலவே எங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த லவ்ன்றது அதிகமாகவே இருக்குது ரெண்டு பேருக்கும்.
நான் நூறு கொடுப்பேன் சார்.
நூற்றுக்கு நூறு கொடுத்துருவீங்க.
அவர் சின்ன பிள்ளை மாதிரி சண்டையெல்லாம் போட்டு முடிச்சிருவார் சார். எல்லா சண்டையுமே போட்டு முடிச்சிருவாரு. அடி கும்பு கும்புன்னு கும்பிடுவார், நானும் கும்மி விட்டுருவேன் சார். ரெண்டு பேருமே அடிச்சுக்குவோம். சண்டை போட்டு முடிச்சோன்னே மீனா அப்படின்றார். நானும் பார்த்துட்டே இருப்பேன். வெக்கமா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன் சார். இல்லையே அப்படின்றார். நான் அவர் சிரிச்சோன்னே நானும் சிரிச்சிருவேன் சார்.
என் ஹஸ்பண்ட்க்கு ஹண்ட்ரட்க்கு டூ ஹண்ட்ரடே கொடுக்கலாம் சார்.
ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் ரொமான்ஸில்.
ஆமாம் ஆமாம் சார். ஏன்னு சொ பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் மாமியாருக்கும் எனக்கும் சண்டை வந்துடும் சார். இவர் எங்கள் மாமியார் வந்தோடனே சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணுவார்னா, இதோ கேட்குறமா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கூப்பிட்டு போய் தாப்பால் போட்டு அடிக்கிற மாதிரி சவுண்டெல்லாம் பேசுவார். ஆனால் எங்கள் உண்மையில ஆக்சுவலாக என்ன பண்ணுவாருன்னா ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு இருப்பாரு.
வெளியில கேட்டால் அம்மா என்ன நினைப்பாங்க, பையன் நமக்கோசரம் பரவாயில்ல போய் பொண்டாட்டி கேட்டுட்டா நினைப்பாங்க. பொண்டாட்டி என்ன நினைப்பாங்க, பரவாயில்ல நமக்கோசரம் வந்து புருஷன் மாமியார்கிட்ட கூட சண்டை போட்டுட்டு நமக்கோசரம் எல்லா வேலையும் பண்ணுறாரு அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
ஆ,
ஆனால் நானா நினைப்பேன்னா, இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிக்கிட்டு என்னைய மட்டும் காப்பாற்று கடவுளேன்ற மாதிரி தான் அந்த நைட்டை ஓட்டுவோம் சார்.
அப்போ நீ நடிச்சிருக்க, டபுள் கேம் ஆடி இருக்க, உனக்கு கேன்சல். ஹண்ட்ரடுக்கு ஃபிஃப்டி கூட உனக்கு கொடுக்கக்கூடாது மார்க்கு.
லவ்லாம் இல்லாமலாம் இருக்காதுங்க சார்.
இது வரைக்கும் ஒரு ரோஸ் கூட எனக்கு வாங்கி கொடுத்ததில்ல. அது ஏன்னு கேளுங்க சார்.
அவங்க கேட்கறது ஒரு ஒத்த ரோசா, ஒரு முளை மல்லிகைப்பூ, அது போகிற போக்கில் வாங்கி கொடுத்தா என்ன?
ரோஸ் வாங்கலாம்னு நினைப்பேன் சார். சரி எதுக்கு அந்த ஒரு பத்து ரூபா வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு அந்த பத்து ரூபாய் திரும்ப பாக்கெட்டில் வச்சுட்டு வீட்டு உள்ளார போயிடுவோம் சார்.
எனக்கு ஒன்று புரியல, நீங்களாம் எந்த தைரியத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? வெளியில கூட்டு போனா பெட்ரோல் செலவாயிருங்கிறாரு ஒருத்தர், இன்னொருத்தர் ரோஸ் கேட்டா பத்து ரூபாய் செலவுங்கிறாரு. அவர் என்னடான்னு கேட்டா, சார் நான் வாழ்க்கையோட கமிட்மெண்ட்டுக்கு ஓடிட்டு இருக்கேன் சார், இவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமான்னு அங்க உட்காந்து அவர் சொல்றாரு. இதுக்கு இடையில ஒரு மாங்காய் கதை வேற. என்னப்பா நினைச்சிருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்க ஹஸ்பண்ட் ரொமான்டிக் ஹஸ்பண்டுக்கு என்ன மார்க் போடுவீங்க?
ஆ. நான் வந்து மைனஸ்ல தான் குடுப்பேன். அவர் வந்து என்ன காம்ப்ளிமெண்ட் பண்ணுவாரு. இல்லன்னுலாம் சொல்லல. அது மூஞ்சிலேயே தெரியாது சார். அ அவரு பேசும்போது எனக்கு சிரிப்பா வரும். ஏய் நீ அழகா இருக்கடி. இந்த காமெடி அப்படியே அது சர்க்காஸ்டிக்கா இருக்கும் அது பேசும்போதே. எனக்கு அவர ரொமான்டிக்கா பேசுற மாரியே இருக்காது. சரி அவருக்கு ரொமான்ஸே வரல. நம்பளா கிரியேட் பண்ணலான்னு ரீல் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த மூணு சாங்லேருந்து கண்ணழகா சாங்லேருந்து எடுத்து பண்ணோம். அவர் என் கூட டூயட் பாட சொன்னா மரத்து கூட போய் டூயட் பாடிக்கிட்டு இருக்கேன். என்ன பார்த்து பண்ணுப்பா, என்ன பார்த்து ரொமான்டிக்கா சிரின்னு ஆக்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரிலாம் பண்ணு அப்படின்னா மரத்து கூட போய் மரத்தை போய் கட்டி பிடிச்சி நின்னுட்டு இருக்காரு.
அதனால ரொமான்டிக் நான் வந்து minus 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 mark தான் கொடுப்பேன் அவருக்கு.
மைனஸ் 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 தான். இது மாதிரி மேலே சொல்லுங்க.
ஆமா.
அவனுக்கும் ரொமான்ஸ்க்கும் ரொம்ப தூரம் சார். இதுவரையிலும் அவன் ஒரு வாட்டி கூட என்கிட்ட ரொமான்ஸாக பேசுனதே கிடையாது. கல்யாணம் ஆகி ஃபோர் மந்த் ஆகுது, ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தது கிடையாது.
இந்த மல்லிகைப்பூ பிரச்சனையும் இந்த ரோஜா பூ பிரச்சனையும் பெரிய பிரச்சனையா இருக்கே.
நம்ம கஷ்டப்பட்டு ஏதாச்சும் சமைச்சா கூட அது வந்து ஃபோன் பார்த்துட்டே சாப்பிட்றது. நான் வந்து என்னன்னா அவங்க கிட்ட வந்து சாப்பாடு நல்லா இருக்கான்னு டெக்ஸ்ட் பண்ணோம் வாட்ஸ்அப்பில். அப்புறம் என்னை பார்த்துட்டு ஆ நல்லா இருக்கு, திருப்பியும் இன்னொரு கரண்டி குழம்பு ஊற்றவா டெக்ஸ்ட் பண்ணோம். ஏன்னா அவங்க ஃபோன் மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னொன்று என்னன்னா பாத்ரூம்குள்ளே ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்
ரெண்டு மணி நேரம் ஆகும் பாத்ரூம்லேருந்து வெளியில் வர.
எப்பா பாத்ரூம்குள்ள போய் ரெண்டு மணி நேரம் என்னப்பா பண்ற?
ரீல்ஸ் பார்ப்பேன் சார்.
ரீல்ஸ் பாப்பியா? அது வெளியில உட்காந்தே பார்க்க வேண்டியதானப்பா?
இப்போ வீட்டில் இருந்தேன்னா இவங்களும் இருப்பாங்க, இவங்க அம்மா இருப்பாங்க, அவங்க தங்கச்சி இருப்பாங்க. மூணு பேரும் ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கடைக்கு அனுப்புவாங்க. அவங்க தங்கச்சி அப்போ தான் ஏர்ஃபால் வாங்கிட்டு வா, அவங்க அம்மா அப்போ தான் போயிட்டு தேங்காய் வாங்கிட்டு வா, இவங்க அப்போ தான் போயிட்டு வா சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு வரலாம், பப் சாப்பிட்டு வரலாம். எதுக்கு நம்மளுக்கு தலைவலி இருக்குது? சண்டேஸ் ஒரு நாள் நம்ம எதுக்கு அங்கே இங்கேயும் சுற்றிட்டு இருக்கணும்? ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது ஃப்ரீயாக இருக்கிறது பாத்ரூம், அங்கே போய் உக்காஞ்சிடலாம் அப்படின்னு உக்காஞ்சிருது சார்.
அப்ப வீக்கெண்ட் ஆனா இப்போ பாத்ரூம் தான்.
ஆமாம் சார், இங்கே பாதி பேர் அப்படி இருந்தாலும் இருப்பாங்க சார் உண்மையாலேயே.
யாரெல்லாம் ரொமான்ஸ்ல ஃபெயில் மார்க் போடுறீங்க ஹஸ்பண்டுக்கு?
நானும்
கொடுங்க, சொல்லுங்க.
நான் ரொமான்டிக்கா ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு இப்படி நடந்துச்சு, இன்னைக்கு நீ போட்டிருந்த ஷர்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஏதாச்சும் சொல்லிட்டு இருப்பேன். அவர் அப்பதான் காமெடியா ஏதாச்சும் பேசுவாரு. ரொமான்டிக்ன்றதே வரமாட்டேங்குது, என்னன்னே தெரியல.
ஆ ஆ
காமெடி மட்டும்தான் வருது. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன்.
அப்படி இல்லை சார். இப்போ எப்படி எப்படி பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வேலை ஆகணும்னா, இந்த பக்கம் இந்த பார்த்தா விஜய் தேவரகொண்ட மாதிரி இருக்க, இந்த பக்கம் இந்த பார்த்தா விஜய் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தேவை முடிஞ்ச பின்னாடி என்ன அந்த மூஞ்சி இப்படி இருக்கு, இப்போ கண்ணாடியில் பாரு இன்னைக்கு ஏன் இந்த ஒரு பக்கம் சைடாக ஒரு பக்கம் என்ன அந்த தாடி இப்படி இருக்கு, என்ன பார்க்க பார்க்க நீ வடிவேலு மாதிரி ஆகிட்டு போயிட்டு இருக்க அப்படின்றாங்க சார். அப்புறம் தான் எப்படி சார் நமக்கு ரொமான்டிக் ஒரு சிரிப்பு தான் வரும் நம்மளுக்கு.
இல்ல சார், ஒரு நேரத்துல பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்க மாதிரி தெரிவார். இவர் சொல்லலாட்டினா விட மாட்டாரு. நான் ஒருத்தர் சொல்லிட்டேன், நாடகத்துல இவர மாதிரி இருக்க, ஹைட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனாலே உட்காந்து அந்த நாடகத்தை தினமும் உட்காந்து பாக்குறாரு.
வேற யார் ரொமான்ஸுக்கு யார் ஃபெயில் மார்க் போடுறா?
முட்டை மார்க் போடலாம் அவனுக்கு.
முட்டை.
ஆமா, ரொமான்ஸே வராது அவனுக்கு சுத்தமா. அவன் வந்து டான்சர், டான்ஸ் ஆடி ப்ரப்போஸ் பண்றா, எனக்கு வேற எதுவுமே வேணாம், கிஃப்ட் எல்லாம் எதுவும் வேணாம், ஒரே ஒரு ரோஸ் மட்டும் வாங்கி கொடு.
சார் அந்த வாழ்க்கையில அவன் ஃப்ரெண்டு தான் சார் விளையாடிட்டான்.
பண்ணதே கிடையாது.
தயவு செஞ்சு ரோஸு மல்லிகைப்பூ எனக்கு அடுத்த பிரேக்ல இங்கே வரணும். யார் யாருக்கு ரோஸ் கொடுக்கலையோ, யார் யாருக்கு மல்லிகைப்பூ வரலையோ, நம்ம வாங்கி முதல்ல இவங்க ஆசை இன்னைக்கு தீர்த்துருவோம். பிரேக்கில் வாங்கி வைங்க. நீங்கள் ஏன் வந்து டான்ஸ் கின்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியுமாமே, ஏன் அவங்கள வந்து இம்ப்ரெஸ் பண்ணக்கூடாது?
சார் சார் அந்த love ப்ரொப்போசலில் தான் சார் அவன் ஃப்ரெண்டு தான் சார் விளையாடிட்டான். பர்த்டே நான் கூட இருந்து எல்லாரையுமே கோஆர்டினேட் பண்ணுறதுக்காக, டேய் நீ இதை வாங்கிக்கோ, நீ கேக் இது வாங்கிக்கோ, நீ ரோஸ் வாங்கிக்கோடான்னு சொல்லி ஒரு மூணு பேர்கிட்ட ரோஸ் வாங்கிட்டு வரது சொல்ல சொல்லியிருந்தேன். மூணு பேரில் ரெண்டு பேர் ரோஸ் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டானுங்க. ஒருத்தன் இப்போ இந்த பார்த்துட்டு இருப்பான், கண்டிப்பாக இந்த ஷோ பார்த்துட்டு இருப்பான். கனகாம்பரம் வாங்கிட்டு வந்தான் சார் அவன், ரோ ரோஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. டேய் கனகாம்பரத்தை நான் எப்படா கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணுறதுன்னா ரோஸ் இல்லை, அந்த மூஞ்சிக்கு அதுவே போதும் போ அப்படின்னு அவன் என்கிட்ட சொல்லிட்டான். நான் இந்த பதில் அவகிட்ட சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியுமா?
யார் அவன்?
முரளி.
அவனுக்கு இருக்குது.
அவன் பார்த்த வேலைக்கு தான் சார் இன்ன வரைக்கும் நான் அவங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணல.
இல்ல, அவன் பார்த்த வேலை உங்ககிட்ட சொன்னது. ஆனா நீங்க இப்ப இந்த ஷோல பார்த்த வேலை இருக்குல்ல, அவரு பார்த்துட்டு இருப்பாரு. நல்லா வச்சு அவரை செஞ்சுட்டீங்க, அவங்ககிட்ட மாட்டி விட்டீங்க. இப்போ சொல்லுங்க, வேற யார் மார்க்கு?
நான் எங்க வீட்டுக்காருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் கொடுப்பேன்.
ஆ,
எப்படின்னா என் பையனே வந்து எங்களை கலாய்க்கிற அளவுக்கு எங்க வீட்டுக்காரர் romance பண்ணுவாரு. எப்படின்னா, ஆமா, எப்படின்னா நாங்க ரொம்ப அடிச்சுப்போம்.
பையனை கலாய்க்கிற அளவுக்கு romance பண்ணுவாரு. ம்.
இன்னைக்கு நாங்க செம்மையா அடிச்சுக்கணும்னா அடுத்த செகண்டே நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் இருப்போம். அப்படி ஒரு ரியாக்ஷன் அவர் ஃபேஸ்ல கொடுப்பாரு. அதுலயே நான் கவுந்துருவேன்.
ஃபேஸ் டு ஃபேஸ் கிட்ட இருக்கும்போது அந்த கண்ணை பார்ப்போம் சார்.
ஆ
அவங்க அந்த கண்ணை பார்த்து அதுலேயே தெரிஞ்சிடும் சார்.
இல்லை, அதை பார்த்து செய்யுங்களேன், நான் பார்க்குறேன்.
இங்கே எப்படி சார் அவ்வளோ தூரம் டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா சார்? எனக்கு கிட்ட இருந்தாலும் பண்ணுவேன் சார்.
ஆ, கிட்டையா வாங்க, கீழே இறங்கி வாங்க.
அவங்க லாங்கில்
வாமா, நீ வாமா.
இல்லை, அவங்க சண்டை போடும் போது அந்த ரியாக்ஷன் கொடுக்கும் போது அவங்க சிரிச்சிருவாங்க.
அவங்க இப்போ கோவத்தில் இருக்கணும் உங்களுக்கு.
கோவத்தில் இருக்கணும். கோவப்படு.
நீ என்கிட்ட பேசாத, என்ன எத்தனை நாள் திட்டினால இனிமே என்கிட்ட பேசாத,
நான் நான் என்ன உன்னை திட்டினேன்? எல்லாத்துக்கும் கோச்சினே இருந்தா.
சும்மா மூஞ்ச காமிச்சுன்னு இருந்தா நான் என்ன பண்ண முடியும்?
திருமணத்தால எங்க ஃப்ரீடமே போச்சுங்க அப்படிங்கிற மூமெண்ட் உங்க வாழ்க்கையில் நடந்திருக்கா?
கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாலியாக இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸே இல்லை எனக்கு, அப் ஆ நண்பர்களே இல்லை.
நண்பர்களே இல்லை,
அப்படி யாராச்சும் கூட பேசுனா கூட யார் அது, எந்த பையன், என்ன பண்ண போகிற, அவனை கூட போயிட்டு எங்கே போகிற, என்ன பண்ணுற, இந்த மாதிரியே கேள்வி. அதனாலேயே ஃபோன் வந்தால் கூட நம்ம சைலண்ட்டில் போட்டுறது, அப்புறமா ஃபோன் பண்ணி பேசுகிறதா இருக்குது.
சார் ஒரு டைம் சரி இன்னைக்கு நைட் போறேன் போயிட்டு வா அப்படின்னு விட்டோம்னா அதை வந்து அவர் அப்படியே அதை ரொட்டீனா மாத்திக்கிறாரு சார். அப்ப எப்படி நம்ம அலோவ் பண்றது? அந்த ஃப்ரீடமை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுல்ல.
ஃப்ரீடமே நீங்க கொடுக்குறீங்க.
ஆ
சார் கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க, உங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா மாதிரி, எங்கள் அம்மா வந்து உங்கள் அம்மா மாதிரின்னு சொன்னாங்க. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே தனி குடித்தனம் போய் ஆகணும்னு சொல்லிட்டு தனி குடித்தனம் கூப்பிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து இருக்கும்போது டார்ச்சராக இருக்குது சார். எங்கள் அம்மாவோட சந்தோஷம், அதாவது எங்கள் அம்மா கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இப்போ தனி குடித்தனம் வந்ததுக்கப்புறம் பயமாக இருக்குது சார். ஐயோ நாளைக்கு அந்த கடன் கட்டணுமே, ஐயோ நாளைக்கு இந்த கடன் கட்டணுமேன்னு சொல்லி ரொம்ப பயமாக இருக்குது. சந்தோஷமாக வீட்டில் தூங்க கூட முடியல.
சார் அதுதாங்க சார், அவங்க அம்மா கூட இருந்த வரைக்குமே அவருக்கு பொறுப்புன்னா என்னன்னே தெரியல. எல்லாமே வந்து அவங்க அம்மாவே பார்த்துக்கிட்டாங்க. இப்போ தனியாக வரும்போது தானே குழந்தைக்கு பொண்டாட்டிக்குன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. அதை சொல்றாரு.
என் ஒய்ஃப் காரி துப்புனாலும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போக மாட்டாங்க.
ஆ,
ஆனால் என் சுதந்திரம் தான் சார் பறி போயிடுச்சு.
ஏன்
சைட் அடிப்போம், சந்தோஷமாக இருப்போம்னு இருந்தோம். ஆனால் என்ன ஒன்று, மேரேஜ் ஆகிட்ட பிறகு சைட் அடிக்கிறதும் போச்சு, சந்தோஷமாக இருக்கிறதும் போச்சு.
சார் இப்போவும் சைட் அடிக்கிறாரு, இப்போவும் சைட் அடிக்கிறாரு. அவருக்கு வர ஃபோன் கால்ஸ் வேற யாருக்குமே வராது சார். ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் கால்ஸ் கூட வரும். கேட் அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பொண்ணுங்க தான். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ் சார். நான் நைட்டில் உட்காந்து செக் பண்ணிட்டு இருப்பேன், எந்தெந்த ஃபோனை ஃபோன் பண்ணியிருக்காங்க, யார் யார் மெசேஜ் பண்ணியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். எனக்கு இதே தான் சார் வேலை. ஆக்சுவலாக love பண்ணும்போது எப்படி பேசுவாருன்னா, சொல்லுடா அப்படிதான் பேசுவார், அவங்க வீட்டில் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக. அதையவே இப்போவையும் பேசினா நான் என்ன நினைக்கிறது, நீங்களே சொல்லுங்க. இது எங்கள் மாமியாரே சொல்கிறாங்க என்கிட்ட, பாரு உன்கிட்ட பேசின மாதிரியே அவன் மறுபடியும் சொல்றா சொல்றான்னு ஃபோன் எடுத்துட்டு போறான், வேற ஒரு பொண்ணை கூட்டு வந்துட போறான்னு எங்க மாமியாரே என்கிட்ட சொல்றாங்க சார். அப்ப நான் என்ன நினைக்கிறது?
சார் எட்டு வருஷமா பேசி பழகிடுச்சு. ஒரு ரூபா காயின்ல இருந்து பேச ஆரம்பிச்சுது. சொல்றா இந்த வெளியில் வந்துட்டேரு, ஆ சொல்கிறா, அப்படியே சரி, அப்படியே அந்த சொல்கிறா சொல்கிறான்றது பழகிடுச்சு. ஃப்ரெண்டுங்க ஃபோன் பண்ணாலும் அதே சொல்கிறான்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம டிடிஹெச் டிடிஹெச் கனெக்ஷன் போடுறோம், வெளியில் மொபைல் சர்வீஸ் பண்ணுறோம்
என்ன எதுல ஒர்க் பண்றீங்க? என்ன வேலை செய்றீங்க? கனெக்ஷன் கொடுக்குற ஆளுமா, அதனால கால் வருது.
சார்.
நீங்க ஏன் தப்பா கனெக்ட் பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
அது எப்படி சார் எல்லா பொண்ணுங்களா பேசுறாங்க சார்? கஸ்டமர் யாருமே ஜென்ஸ் இருக்க மாட்டாங்களா சார்?
இது என்னம்மா இது, கஸ்டமர் பெண்களாகவும் இருக்கலாம்ல.
sir. T V connection sir, serial வரலான்னா என் உசுர் எடுக்கிறாங்க சார்.
என்னெல்லாம் நீங்க ஹஸ்பண்டுக்கு செக் வைப்பீங்க? எனக்கு தெரியும் அவர் டைப் டைப்பா இப்படிலாம் மொழியை மாத்துவாரு. அவரை நாங்க செக் வைக்கணும்னா இப்படி இப்படிலாம் நாங்க நடிச்சு அவரை நாங்க வந்து எங்க வழி கொண்டு வருவோம்னா என்னெல்லாம் பண்ணுவீங்க?
இப்போ ஒன்று பண்ணணும் அப்படின்னா நானுமே வந்து போய் அதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படின்லாம் கேட்க மாட்டோம். ஒரே தடவை தான் கேட்பேன். அடுத்த தடவை விடுங்க சொல்லி மட்டும் என்ன நீங்கள் செய்யவா போறீங்க அப்படிங்கும்போது அது ஒரு கில்ட்டை கொடுத்துருவேன். ஸோ டிஃபால்ட்டாக அதை செஞ்சு தான் ஆகணும்.
இந்த மாதிரி என்னென்ன பண்ணுவீங்க?
இவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்துட்டு இங்கே சேட்டை பண்ணிட்டு சரக்கு அடிச்சுட்டு அந்த மாதிரி வருவாங்க. எனக்கு தெரியாம வந்துருவாங்க சார். ஊதா நல்லா வாடை வரும்.
ஆ
அப்படி மழுப்புறதுனா மட்டும் ஏ இல்லப்பா இல்லப்பான்னு சொல்றது.
ஆ
சாமி ரூமுக்குள்ள கொண்டு போய் விட்டோன்னே சரக்கு அடிக்கல பீரு தான் அடிச்சேன் அப்படின்னு அப்போ ஒரு உண்மை வரும் சார். அப்படிலாம் நான் இது பண்ணியிருக்கேன் சார். அதில்.
பேசவே மாட்டேன் சார். மூஞ்ச தூக்கி வச்சுப்பேன் ரெண்டு நாளாக.
அதான் டெக்னிக்கு.
அது மீறியும் வரல அப்படின்னா சண்டை போடுவேன் பயங்கரமாக.
ஆ
அப்போ என்ன தெரியுமா பண்ணுவார், வாங்கியே தரமாட்டார். சே அவங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கு, எனக்கு அவ்வளோதான் போல, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு அப்படின்னு சொன்னது அப்புறம் தான் வாங்கி தருவார்.
நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, எனக்குன்னு யாரு இருக்கா? நீ தான் இருக்க, நீ தான் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்பயும் போகலன்னா அழுகதான் உட்காருவேன்.
அழுக ஆரம்பிச்சிருவீங்க.
கண்ணீர் எனக்கு அழுதுருவேன்.
ஆ
அழுதா மட்டும் தான் அவர் இறங்கி போவாரு. இல்லாட்டினா இறங்கவே மாட்டாரு.
சூப்பர். வேற வேற யார் வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
எங்கள் அப்பானா எப்படி பார்த்துப்பாங்க தெரியுமா என்ன? ஆ சார் தெரியாமல் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டேன். இதே அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தா நான் உன்னை மிரட்டி டேய் இந்த சைடா அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். லவ் மேரேஜ்னால தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கு. அப்படியே இதவே சொல்லுவேன் சார். எங்கள் வீட்டில் எதனா சர்ப்ரைஸ் எதனா நடக்கணும்னா முதல்ல ரெண்டு நாள் முன்னாடி சண்டை நடக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அது ரெண்டு நாளைக்கு நான் மூஞ்சி தூக்கி வச்சுக்கணும்.
அவங்க சாப்பிட்ற விஷயம் கூட சார், நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சரி நானே செஞ்சு வீட்டில் கொடுத்தாலும் அதுக்கும் ஒரு பதில் வராது. சரி வெளியே எங்கேனா போகலான்னு சொன்னாலும் அதுக்கும் ஒரு இது ரெஸ்பான்ஸ் இருக்காது. அவங்க சொல்கிறாங்க நாங்கள் லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க நாங்கள் தான் அவங்ககிட்ட கெஞ்சுற மாதிரி இருக்குது லவ்க்காக.
என் மனைவிக்காக நான் இதெல்லாம் செஞ்சேன், ஆனால் அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு கொண்டாடுறதே இல்லைங்க. இவ்வளோ செஞ்சு கூட அவங்களுக்கு அந்த கொண்டாடுற மனப்பான்மை இல்லை.
ஒரு ஐஃபோன் கேட்டாங்க சார். சரி கஷ்டப்பட்டு இஎம்ஐயில் மொபைல் வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் வாங்கிட்டு நான் இது ஒன்றுமே இல்லை, என் ஃபோனில் பழைய ஃபோனில் இந்த கேமரா கூட வரலையேன்ட்டு ஒன்று சொல்கிறாங்க பாருங்க சார். அப்போ தான் சார் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும்.
இது மாதிரி வேற
போன பர்த்டேக்கு டி நகர் ஃபுல்லாகவே அலைஞ்சி அவங்களுக்கு ஒரு டாப் எடுத்து கொடுத்தேன். சப்பையாக முடிச்சிட்டாங்க, நல்லாவே இல்லை இது அப்படின்ற மாதிரி. நம்ம எதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணுறோமோ அதை அப்படியே அவங்க ஒரு இதாக முடிச்சிடுறாங்க. ஆனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும் அந்த ரோட்டில் அலைஞ்சி.
என் ஒய்ஃபுக்கு அப்படி தான் சார். பிப்ரவரி செவன் பர்த்டே வரும். பிப்ரவரி மாதத்துக்கு ஒரு மாதம் பிஃபோராகவே ஜனவரி மாதத்துலேயே என்ன பண்ணுவேன்னா, பர்த்டேக்கு சேரீ எடுத்து காசு கொடுத்துருவேன். ஏன்னா நம்மளால் போய் பார்த்து எடுக்க முடியாது. எனக்கு ஃபுல்லாக வெளியே ஒர்க்கே தான் இருக்கும். என்னதான் நம்ம காசை கொடுத்தாலும் வெளியில் நடந்து சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரர் எனக்கு ஒரு புடவை கூட எடுத்து கொடுக்கறது கிடையாது. சிம்பிளாக அப்படியே சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு டைமில் தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சாரி எடுக்க நான் வரலன்னு சொல்றேன், நீயே எடுத்துட்டு வந்து கொடுன்னு சொல்றேன். கடைக்கு போயிட்டு நீயே ஒரு சாரியை செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுன்னு சொல்றேன்.
ஒன்று எடுத்து கொடுத்தேன் சார். சரி எல்லோ கலர் எனக்கு பிடிக்கும்னு எடுத்து கொடுத்தேன். இது என்ன ஆடி மாதம் நானா கூழ் ஊத்துறது கட்டின்னு போட்டோமான்னு கேட்குறாங்க.
உங்க மனைவிகளுடைய ஹீரோயின் மூமெண்ட் என்ன, வில்லன் மூமெண்ட் என்ன?
மாசத்துல ஒரு பத்து நாள் அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிடுவாங்க, ஹீரோயினாக இருப்பாங்க. இங்கே வீட்டில் கொஞ்சம் சமைச்சு போடணும்னா வில்லி ஆயிடுவாங்க.
அவங்க அம்மா வீட்டுக்கு இட்டு போனா ஹீரோ, இதோ எங்க அம்மா வீட்டுக்கு போனா வில்லி.
ஆ.
அவங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்ற போது கண்டிப்பாக அவங்களுக்கு அது வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேசுகிற தாட்டே அவ்வளோ கேரிங்காக இருக்கும். அதே இது அவங்களுக்கு பிடிக்காத ஏதோ ஒன்று ஒரு விஷயம், எக்ஸாம்பிள்னா இப்போது என் ஃப்ரெண்ட்ஸு ரெண்டே பேர் தான் இருக்காங்க, அவங்கள அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒரே ஒரு சண்டே நான் வெளியே அவங்களோட போகிறேன்னு சொன்னால் போதும், மூஞ்சி அவங்க பேசலாம் மாட்டாங்க, ரியாக்ஷன் தான் ஒன்லி, இப்படியே இருப்பாங்க. இப்போ சாப்பிட்டியான்னு கேட்பேன், இப்படியே இருப்பாங்க. என்ன பண்ணுறேன்னு கேட்பேன், இப்படியே இருப்பாங்க. அதுலேயே புரிஞ்சுக்கலாம், இல்லை இல்லை போகக்கூடாது, இங்கேயே இருந்துக்கலாம். அதுதான் ஹீரோயினாக இருக்கும்போது அப்படி, வில்லியாக இருக்கும்போது இப்படி தான் இருப்பாங்க.
இப்ப நீங்க சொல்லுங்க, உங்க கணவனுடைய ஹீரோ மூமெண்ட் என்ன, வில்லன் மூமெண்ட் என்ன?
எங்க அம்மா வீட்டுக்கு நான் போகவே கூடாது சார். அப்படியே எங்க அம்மா வீட்டுக்கு நான் போனேன் என் பின்னாடியே வந்துருவாரு.
எங்க அம்மா வீட்டு சைடு பத்தி நான் எதனா பேசுறேன்னா அப்படியே டெரரா இருக்கும் சார் ஃபேஸு. இதே அவங்க அம்மா வீட்டு சைடில் இதை செய்யணும், அவங்க வீட்டுக்கு வந்து நான் அவர் கூப்பிடாம நானா போய் செய்யணும்னு எதிர்பார்க்குறாரு. எல்லாத்தையுமே நானா செஞ்சு செஞ்சு மொக்க வாங்கிட்டு வந்திருக்கேன் சார். இது வரைக்கும் இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டாளுங்க வந்தால் கூட அவர் வான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிடுறது இல்லை சார். ஏன்னா love பண்ணும்போது பிரச்சனை பண்ணிட்டாங்களாம், அதையே மனசுக்குள்ளே வச்சுட்டு காது குத்துக்கு பேர் போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு சார். என் தம்பி பேரை பயங்கரமாக பிடிச்சி கண்ணா புண்ணான்னு திட்டிட்டேன், வாடா போடான்லாம் திட்டிட்டேன்.
சொல்லுங்க. இது மாதிரி வேற உங்க ஹஸ்பண்டோடைய ஹீரோ மூமெண்ட் என்ன, வில்லன் மூமெண்ட் என்ன?
அவங்க வந்து வேலை லீவ் போட லீவ் போட்டுரு ஹரி, காலையில எழுந்தோடனே ஹரி இன்னைக்கு வேலை லீவ் போட்டுரு, ஏன்னா அவள் தான் ஹீரோ. ஹரி எழுந்து வேலைக்கு கிளம்பு, டைம் ஆயிடுச்சுன்னா அவள் தான், ஏ இரு நான் கிளம்புவேன், எனக்கு போ தெரியும் வேலைக்கு, நீ சொல்லாத. பத்து மணிக்கு வேலைக்கு ஒம்போதே முக்காக்கு தான் எழுந்துப்பாங்க. அந்த வேலைக்கு போன்னு சொன்னாலே நான் வில்லி ஆயிடுவேன் அவங்க கண்ணுக்கு.
சார் இங்கே எப்படின்னா லைக் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணா லைக் பேசுறதோ அவங்கள கொஞ்சம்னா லைக் ஹீரோ மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அதுவே நாங்கள் வளர்க்குற பூனையை நான் தூக்குனாலுமே போதும் வில்லன். அது எங்கேருந்து தான் அந்த கோவம் வரும்னு தெரியாது. நான் அதை தூக்கக்கூடாது, அதை கொஞ்சக்கூடாது, அவங்கள மட்டும் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவும் இருக்கும்.
அவங்க ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா எனக்காக செய்கிறாங்க, அதை அப்ரிசியேஷன் பண்ணல, ஏதோ ஒரு நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த இடத்துல வில்லி ஆயிடுவாங்க. மற்றபடி ஹீரோ மூமெண்ட் எதுனா என்னை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்ததில்ல. ரிலேட்டிவ்ஸில் இருக்கட்டும், என் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, வெளியில் ஷோக்கு வேணால் சும்மா ஒரு காமெடியாக சொல்லுவாங்க, ஆனால் எந்த இடத்துலையுமே என்னை விட்டு கொடுத்தே இல்லை. அது ஒரு ஹீரோ மூமெண்ட்டை பார்க்குறேன்.
ஒரு எமோஷனான ஒரு தருணமாக தான் உங்க எல்லார் முகங்கள்லையும் நான் அதை பார்த்தேன். இதே எமோஷனோட உங்ககிட்ட இன்னொரு கேள்வியும் நான் கேட்குறேன். உங்கள் கணவர்கிட்ட நீங்க சின்ன சின்னதாக எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்ன? நான் இவ்வளோதாங்க எதிர்பார்க்குறேன், ஆனால் இதெல்லாம் சொன்னாலே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
நான் அவர் மடியில படுத்து தூங்கணும், அவர் எனக்கு தலை கோதி விடணும்.
அவரு நான் சொல்றத என்னோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணும்போது அவர் என் கண்ணை பார்த்து எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
வீட்டில் லவ்லியாக இருப்பாங்க. ஸோ ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி அந்த டைமில் வரும்போது என்னமோ நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மாதிரி ஒரு ஃபீல், லைக் ஒதுங்கி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கூட இருக்கணும்னு ஆசை.
என் கூட சேர்ந்து கை பிடிச்சி நடக்க மாட்டார் சார் வெளியே வந்தா. நாலு பேர் பார்ப்பாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி ஆமாம்.
கையை பிடிச்சி நடக்கணும்.
எனக்கு மழைன்னா ரொம்ப பிடிக்கும். என் கூட மழையில நனைஞ்சு அவர் டான்ஸ் ஆடணும்.
ம்.
நாங்கள் எங்கே எங்கேயோ போயிருக்கோம், ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்திருக்கோம். ஒரு நாள் கூட ஒரு தோள் மேலே கை போட்டு நின்று அவங்க ஃபோட்டோஸ் எடுத்ததே கிடையாது. நிற்பாங்க, கூட நிற்பாங்க, அவ்வளோதானே தவிர்த்து ஒரு கை போட்டோம் அப்படி நின்னோம் அப்படின்லாம் எடுக்கவே மாட்டாங்க அவங்க.
வெளியில எங்கேயாவது போனோம்னா நடந்து போகும்போது கையை பிடிச்சிட்டு போக மாட்டாங்க சார். அது வந்து அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணுவாங்க. அது சொல்.
நான் கிச்சன்ல இருக்கப்ப என் கூட வந்து பேசிக்கிட்டு நின்னுட்டு சமைக்கணும். அதான்.
சின்ன குழந்தைங்க மாதிரி தான் சார் என்னை ட்ரீட் பண்ணுவார். நீ அழுதுட்டுனா நீ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாக போயிடுவ. ஸோ நான் உன்னை ஏன் சமாதானப்படுத்தணும்? ஸோ நான் அழும்போது வந்து எனக்கு வந்து கண்ணு துடைக்கணும்.
எனக்கு வந்து எங்கள் அப்பா கையை பிடிச்சிட்டு நடக்கணும், சுண்டு விரலை பிடிச்சிட்டு நடக்கணும்னு ஆசை. ஆனால் வந்து எனக்கு வந்து அது என் லைஃப்பில் அந்த மூமெண்ட் வந்து கிடைக்கல. நான் இவங்ககிட்ட வந்து love பண்ணும்போதே சொன்னேன், எனக்கு வந்து உங்கள் சுண்டு விரலை பிடிச்சிட்டு நடக்கணும் எப்போ நடந்தாலும். ஆனால் என்கிட்ட நடக்கும்போது என்னென்னா அவங்க வந்து ஃப்ரண்ட்டில் போயிடுவாங்க. என்னோட வேகமாக ஏதோ ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி வேகமாக நடப்பாங்க. எனக்கு வந்து அந்த சுண்டு விரலை என்கிட்ட கொஞ்சம் தூரம் இந்த சுண்டு விரலை பிடிச்சிட்டு நடக்கணும். அதே மாதிரி எனக்கு வந்து எங்கள் அப்பா ஊட்டி விட்டது கிடையாது. ஸோ எனக்கு வந்து இவங்க சாப்பாடு ஊட்டி விடணும்னு ரொம்ப ஆசை.
உங்ககிட்ட அவங்க பெருசாக எதிர்பார்க்கறது என்னன்னா, உங்களால் செய்ய முடியாதது இல்லை. அவங்களுடைய இந்த சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணீங்கனாலே love டார்ச்சர்லேருந்து உங்கள் திருமண வாழ்க்கை அது ஒரு லவ்வாக மாறிடும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுஜென்மம்னு ஒன்று இருந்து கணவன் மனைவியை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம்னா, இப்போ அடுத்த ஜென்மத்தில் இதே மனைவி இதே கணவனோட வாழ்கிறதுக்கான வாய்ப்பை தேர்ந்தெடுப்பீங்களா, இல்லை வேணான்னு தவிர்ப்பீங்களா?
திரும்ப போகையில் இதே மாதிரி பட்டு வெட்டை செட்டி ஒழுங்காக கட்டி புருஷன் பொண்டாட்டியாக போகணும்னு சொன்னீங்க. இதை நோன்னு சொல்லியாச்சுன்னா நைட்டு சாப்பாடு கூட கிடைக்காது.
அதுதான் மனசுல இருந்து சொல்லுங்கன்னு சொல்கிறேன்.
அடுத்த ஜென்மம் இருந்தால் அதை எங்கள் என்னோட மனைவி திருப்பியும் அவங்களே கைப்பிடிப்பேன் நான். எதுனா இது வரைக்கும் வந்து எனக்குன்னு சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா தான் என்னை பார்த்துருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ஒய்ஃப் தான் என்னை பார்த்துன்னு இருக்கு இது இன்னைக்கு வரைக்கும். அதனால எனக்கு எங்கள் மனைவி இன்னொரு ஜென்மத்தில் வேணும்.
சார், இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு அவர் தான் புருஷனாக வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் எவ்வளோ ஹர்ட் பண்ணாலும் சரி, நான் எவ்வளோ கோவப்பட்டாலும் சரி, அதை வந்து அவர் அப்படியே எனக்காக விட்டு கொடுத்து நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி போயிடுவார்.
Thank you thank you.
நான் வேணான்னு சொல்ல, ஆக்சுவலி அவங்க எல்லாத்துலேயுமே பெர்ஃபெக்ட். நான் கொஞ்சம் அப்படித்தான். ஸோ வந்து அவங்களுக்கு நான் டிசர்வ் இல்லை, இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஒரு அவங்கள அவங்கள மாதிரி பர்ஃபெக்டான ஆள் இருந்தால் பெட்டர்னு தோணுது.
என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க டிசர்விங் இல்லைன்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என் ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாருமே உண்மையிலே இப்போ வரைக்கும் என் ஹஸ்பண்டை பார்த்து பொறாம தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இவன் மட்டும் இவன் பொண்டாட்டி எப்படி தாங்குறான் அப்படின்னு.
என் ஹஸ்பண்ட் விட பர்ஃபெக்டான ஒரு ஹஸ்பண்ட் நான் பார்த்ததே இல்லை. அது அவங்களோட தாட். எனக்கு என் ஹஸ்பண்டை விட பெஸ்ட்டான ஒருத்தர் யாருமே கிடையாது. அது ஈக்குவல் டு நோ ஒன்.
எனக்கு அவங்களே அதிகம் தான். அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆகுது.
அவங்களே அதிகம் உங்களுக்கு.
ஆமாம், எனக்கு அவங்களே அதிகம் தான். எத்தனை ஜென்மம் இருந்தாலும் அவங்க கிடைச்சாலும் சந்தோஷம்தான். அவங்களுக்கு நான் ஏற்ற மாதிரி இருக்கிறேன்னா, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறேன்னா அப்படின்றதுல கொஞ்சம் ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அவங்க எதிர்பார்க்குறதுலாம் என்னால் செய்ய முடியல. அதனால கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அது மாறுற வரைக்கும் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்குது.
கண்டென்ட்ல வருதான்னு தெரியல. ஆக்சுவலி நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, அடுத்த ஜென்மம் வந்துச்சுன்னா அவங்க வந்து என்ன மாதிரி இருக்கணும், நான் வந்து அவங்கள மாதிரி இருக்கணும். ஏன் அப்படி எதிர்பார்க்குறேன்னா, இதுவரையும் அவங்க அவங்களுக்காக எதுவுமே கேட்டதில்லை. என் வீட்டில் ஒன்று இருக்குன்னா அது மொத்தமாக எனக்கு பிடிச்சது மட்டும்தான். அவங்க அதை சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்களா இல்லை அவங்களுக்கு வேணான்னு நினைக்கிறாங்களா அது தெரியல. ஸோ நான் என்ன யோசிக்கிறேன்னா, எனக்கு தெரியுது எனக்காக தான் அவங்க பண்ணுறாங்க, ஆனால் என்னால் அவங்களுக்கு பண்ண முடியலன்ற நல்லாவே தெரியுது. ஆனால் அடுத்த ஜென்மம் இருந்துச்சுன்னா அவங்க என்ன எதிர்பார்க்குறோம் அதை நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன் சார்.
Love you.
Love எப்போ love டார்ச்சரா மாறுதுன்னா, லவ்வை கொடுக்குற இடத்துல வாங்கிக்கிறதுக்கு அந்த பக்கம் ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது டார்ச்சர் ஆகிடும். நீங்கள் வைக்கிற அந்த மல்லிகை பூவும் நீங்கள் கொடுக்குற அந்த ஒத்தை ரோசாவும் தான் அவங்களுக்கு இன்னைக்கு நிறைய சந்தோஷம் கொடுத்துருக்கு. இன்னும் மறக்க முடியாத ஒரு நினைவாக அதை மாற்றிருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் அப்படி love பண்ணாருங்க பார்த்து பார்த்து. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே மாறி போச்சுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, குறைந்தபட்சம் நீங்கள் வீட்டுக்கு வரீங்களா, தயவு செஞ்சு ஃபோனை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அவங்களுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ரெண்டு மணி நேரம் பாத்ரூம் இருக்கீங்க, ரெண்டு நிமிஷம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களான்னு யோசிங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையும் என்ன அப்படின்னா, நீங்கள் சினிமாவில் வர ஹீரோக்களை போன்று உங்கள் கணவன் இருக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது சாத்தியமே இல்லை. நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போகணும்னு உழைக்கிறவங்கள நீங்கள் ஏன் ஸ்டேட்டஸ் போடலைன்னு மட்டும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா லைஃப்பில் சந்தோஷம் போயிடும். உங்கள் எதிர்பார்ப்பை அடுத்தவர்கிட்ட எப்படி நீங்கள் திணிக்காதீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதே மாதிரி நீங்களும் திணிக்கக்கூடாது. உங்களுக்கான ஸ்பேஸ் வேணுங்கிறதுக்காக நட்பு வட்டாரத்தை நீங்கள் குறைச்சாதான் எனக்கு அந்த இடத்த கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா, மனம் விட்டு பேசுறதுக்கு அவங்களுக்கும் ரெண்டு பேர் தேவை, உங்களுக்கும் ரெண்டு பேர் தேவை. உங்கள் நட்பு வட்டத்தையும் நீங்கள் ஒதுக்காதீங்க, அவங்க நட்பு வட்டத்தையும் வேணான்னு விளக்காதீங்க. அன்பெனும் இந்த மந்திர சொல் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லி வா தமிழா வாவில் சிறப்பாக பங்கெடுத்த உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் சொல்லிக்கிறேன். சிறப்பாக பேசியவர்களுக்கு பரிசு கொடுக்கும் நேரம் வந்துருச்சு. ஒரு பெண் செய்ய முடியாத ஒரு விஷயம், ரோட்ல போய் நின்று ஒருத்தனுக்கு மண்டியிட்டு ப்ரப்போஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ஜஸ்ட் லைக் that, இது யாருமே யோசிக்க முடியாத ஒரு விஷயம். உங்கள் கருவா பையனுக்கு ப்ரப்போஸ் பண்ண அந்த ப்ரப்போஸ்க்காகவே ரைமி பாப்பட் வழங்கும் ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு gift voucher and gift hamper உங்களுக்கு. ரீல்ஸ் இன்னைக்கு ஒரு பெரிய ரியல் பிரச்சனையாகவே மாறிடுச்சு ரியல் லைஃப்பில். ஸோ அந்த ரீலை பற்றி ரியல் லைஃப்லையும் எங்களுக்கு ரீல்ஸ் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்குங்க, சந்தோஷமாகவும் இருக்குன்னு சொன்ன உங்களுக்கு தான். வாங்க, டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்கு.
கிரைமி பாப்பட் வழங்கும் ஒரு கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்கு. ராவோஜி திண்டுக்கல் பிரியாணி மசாலா வழங்கும் உங்களுக்கான கிஃப்ட் ஹேம்பர். வந்ததுலேருந்து மனசுலேருந்து பட்டு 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 பட்டுன்னு பேசினே இருந்தார். புல்லட்டு மாதிரி. புருஷனாக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா? வாழ்க்கையில் வந்து அனுபவிச்சு பாருங்க அப்படின்னு ரொம்ப அழகாக பேசினார். டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் உங்களுக்கான ஒரு கிஃப்ட் ஹேம்பர்மா. கிரைமி பப்பட் வழங்கும் உங்களுக்கான ஒரு கிஃப்ட் ஹேம்பர். ராவ்ஜி திண்டுக்கல் பிரியாணி மசாலா வழங்கும் உங்களுக்கான இன்னொரு gift hamper. I am not deserving to my wife. என் மனைவிக்கு நான் தகுதி இல்லாதவன் என்று நான் நினைக்கிறேன் சார். என்னை விட பர்ஃபெக்டாக ஒருத்தவங்க நினைஞ்சு இன்னும் சந்தோஷமாக இருக்கணுங்கிற அந்த அன்பை வெளிப்படுத்தினார் ரொம்ப அழகாக சொல்லி. ஸோ அவருக்கு தான் இந்த பரிசு. வாங்க. டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் உங்களுக்கான ஒரு கிஃப்ட் ஹேம்பர். ட்ரைமி பாப்பட் வழங்கும் உங்களுக்கான இன்னொரு கிஃப்ட் ஹேம்பர். ராவ்ஜி திண்டுக்கல் பிரியாணி மசாலா வழங்கும் உங்களுக்கான இன்னொரு கிஃப்ட் ஹேம்பர். பிரைமி பாப்பட் வழங்கும் வா தமிழா வா இணைந்து வழங்குவோர் Anuj tiles, powered by cardiac நல்லெண்ணெய், associate sponsors P V D Priyam salt மற்றும் Saswin foundation interior and designing மற்றும் styling partner tailor Sue, jewellery partner Srikumaran Thanga Maligai. ஒரு நல்ல தலைப்பில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் aariarjunan.